ஹைமா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ரெசிபி தான்ப்பா. என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டன்ட் adai dosa மிக்ஸ், முருங்கை adai dosa மிக்ஸ், paruppu adai dosa மிக்ஸ், எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா உண்மையிலேயே ரொம்ப அருமையாக ஜம்முன்னு இருக்கும். ஷார்ட்ஸாக தான் சொல்லலாம்னு நினச்சேன். இதில் சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, அதனால பெரிய வீடியோவாக சொல்லிடலான்ட்டு. அப்படியே கிட்டக்க கொண்டு வந்தீங்கன்னா இது எல்லாமே என்னென்ன பொருள் இருக்குன்றதை காட்டிடலாம். ஏன்னா என்னென்ன பொருள் எடுத்துருக்கோம்னா, துவரம் பருப்பு ஒரு கப்பு, கடலை பருப்பு ஒரு கப்பு, அரிசி ஒரு பங்கு, அதாவது புழுங்கரிசி ஒரு பங்கு, பச்சரிசி ஒரு பங்கு, சரிங்களா? அதே அளவுக்கு துவரம் பருப்பு, அதே அளவுக்கு கடலை பருப்பு. நம்ம எடுத்த அளவை விட பாதி அளவு பாசிப்பருப்பு, பாதி அளவு உளுந்தம்பருப்பு. இந்த புழுங்கரிசி எடுத்ததுக்கும் பச்சரிசி எடுத்ததுக்கும் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, புழுங்கரிசியில மட்டுமே அடை சுடலாம். ஆனால் என்னன்னா அது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பச்சரிசி சேர்த்து சுடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உளுந்து சேர்த்துக்காம கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் உளுந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லா dosai மாதிரி வேணும்னாலும், அதாவது மெலிசா வேணும்னாலும் உங்களுக்கு அது சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் உளுந்து எடுத்துக்கிறது, சரியா? உளுந்து அடையா மட்டுமே தட்ட போகிறோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் உளுந்து வேணால் தவிர்க்கலாம். ஆனால் நீங்கள் இப்படி பண்ணி வச்சுட்டீங்கன்னா வீட்டில் சில பேருக்கு அடை தோசைனா மொத்தமாக பிடிக்கும், சில பேருக்கு வந்து மெலிசா dosai மாதிரி பிடிக்கும். அதனால வந்து நீங்கள் உளுந்து சேர்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குங்கிறதுக்காக உளுந்து எடுத்துருக்கோம். இதெல்லாமா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை நம்ம வந்து பதப்படுத்தி எடுத்து வச்சிருக்கோம். அதாவது முருங்கைக்கீரை பொடி நம்மளுக்கு எப்பயுமே இருக்கும், முருங்கைக்கீரை பொடி வச்சிருப்போம். இந்த மாதிரி நாங்கள் இது எப்படி பண்ணுறதுங்கிறத ஒரு ஷார்ட்ஸாகவும் சொல்லியிருக்கேன். அதாவது முருங்கைக்கீரையை உப்பு போட்டு வேக வச்சு, அதாவது ஆவியில வேக வச்சு காய வச்சு எடுத்திருக்கோம், சரியா? முருங்கைக்கீரையை இட்லி தட்டில் உப்பு போட்டு, உப்பு தண்ணியில போட்டு எடுத்து அப்படியே வச்சு காய வச்சு எடுத்திருக்கோம். அப்படிதான் பண்ணி ஆகணுமா, சும்மா காய வைக்க கூடாதா அப்படின்னா சும்மாவும் காய வைக்கலாம். அப்படி பண்ணி நம்ம உப்பு தண்ணியில போட்டு எடுத்து லைட்டா ஒரு ஆவி காட்டி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு கலரும் ரொம்ப நல்லா இருக்கும், செரிமான பிரச்சனையும் இருக்காது. அதுக்காக வேண்டி அப்படி பண்ணிட்டு இருக்கோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சோம்பு, ஜீரகம், சோம்பு, உப்பு, காஷ்மீர் மிளகாய். அது வந்து உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் வந்து ஒரு 15 மிளகாய் அளவுக்கு போட்டிருக்கோம், சரியா? இது எல்லாத்தையுமே அப்படியே நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே அரைச்சிடணும். ஆல்ரெடி எல்லாமே கழுவி காய வச்சு எடுத்துருக்கு. இது எல்லாத்தையுமே அப்படியே அரைச்சிடணும். இதில் எதை எடுத்து வச்சிடணும்னா ஜீரகம், சோம்பு, இந்த முருங்கைக்கீரை, இந்த மூணையுமே எடுத்துட்டு மிச்சம் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிடணும். உப்பையும் சேர்த்தே போட்டு அரைச்சிடணும், சரிங்களா? இப்போ அரைச்சிட்டு வந்தோடனே பார்த்துடலாம். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்ப்பா. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த முருங்கைக்கீரையை மேலாக அதிலே போட்டுருவோம். சின்ன சின்ன குச்சி இருக்குது, ஏன்னா நாங்கள் வேறு இதுக்காக வேண்டி நாங்கள் ரெடி பண்ணுறோமா, அதனால சின்ன சின்னதாக இருக்குது. ஏன்னா நாங்கள் முருங்கைக்கீரை பொடிக்கு ரெடி பண்ணுவோம் இதை. இப்போ நீங்கள் இதில் வந்து குச்சி இல்லாமல் எடுத்து நல்லா தெளிவாக முருங்கைக்கீரை தெளிவாக எடுத்து அதோடய மிக்ஸ் பண்ணிக்கணும்.
மிக்ஸ் பண்ணிட்டு அப்புறம் நம்ம நுணுக்கி வச்சிருந்தோம்ல பொடி, இப்போ நம்ம வந்து ஜீரகமும் சோம்பும் எடுத்து வச்சிருந்தோம்ல, அதையும் எடுத்து இது கூடவே சேர்த்துக்கணும். என்ன காரணம், நம்ம இதை அரைக்கிறதுல ஏன் போடக்கூடாதுன்னா அது வேற மாதிரி போயிடும் அதோட வாசம். அதனால நம்ம இதை மிக்சியில அரைச்சி இதை தனியாக இது கூட சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கலந்துடலாம். சரியா? நீங்க இதுக்கு மேல தேவைன்னா நீங்க வந்து பெருங்காயம் போட்டுக்குங்க. பெருங்காயம் டேஸ்ட் வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால நாங்க போடல, நீங்க வந்து போட்டுக்கோங்க. சில பேருக்கு வந்து பருப்படை எங்களுக்கு ஒத்துக்காது அந்த மாதிரிலாம் சொல்லுவீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்போது செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் போட்டுக்குங்க. ஆனா வந்து எங்க சைடில் அப்படி எங்களுக்கு அப்படி பழகிடுச்சு. நல்லா சாப்பிட்டு அடை தோசைன்னா நல்லா ஜம்முன்னு இருக்கு. ஒரு தோசை சாப்பிட்டாலே போதும், கம்முன்னு இருக்கும். ஆனாலும் பிடிக்குங்கிறதுக்காக ரெண்டாவது ஒரு adai dosai சாப்பிட்றது. அது அப்படி இவ்வளோ தூரம் இருக்கும். ரெண்டு adai dosai சாப்பிட்டா, ஒரு தோசை சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஃபில்லாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கலந்து பார்த்துடலாம், கலந்து செக் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு இவ்வளோ எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் பிடிக்கும் இது, ஏன்னா இது பருப்பு தானே, இதெல்லாம் ஊறும்ல. ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் நல்லா சாஃப்டா இருக்கும். உடனே ஊத்துறதுனாலும் ஊற்றலாம், ஆனால் ஊற வச்சிங்கன்னா இன்னும் சாஃப்டா இருக்கும். இங்கே பாருங்க, இப்போ நான் ஊற வச்சுட்டோம். இப்போ தண்ணி ஊற்றிருக்கோம். கொஞ்ச நேரம் வச்சு பார்த்தீங்கன்னா அப்படி இன்னும் ட்ரையாக இருக்கும், ஊறி போய் தண்ணியே இல்லாத மாதிரி இருக்கும். மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் ஊற்ற போகிற நேரத்தில் உங்களுக்கு தேவையான தகுந்த மாதிரி கலந்துக்குங்க. இதுக்கு மேலே இந்த மாவில் நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் இதில் முட்டை வேணால் கலந்துக்கலாம்ப்பா, ரொம்ப அருமையாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். வெஜிடேரியனாக இருந்தால் நீங்கள் அப்படியே விட்டுக்குங்க. நெய் விட்டு சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கிறதுனாலும் விட்டுக்கலாம். பாருங்கள், தண்ணி எந்த அளவுக்கு இழுக்குது பாருங்க. இந்த பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இது இனிமேல் ஊறுனாலும் சரி ஊர்லனாலும் சரி, நம்ம ஊத்துறதுக்குள்ளார எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு தோசையோ இல்லை அடையோ எப்படி வருதோ அந்த மாதிரி ஊற்றிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்கப்பா. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு சின்ன வெங்காயமோ பெரிய வெங்காயமோ போட்டுக்குங்க. எங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தேங்காய் இளங்காயாக எடுத்து பல்லு பல்லாக நறுக்கி அதையும் அது கூடவே சேர்த்துருக்கோம். நீங்கள் வந்து தோசையாக ஊற்றும் போது மேலாக போட்டுக்கிட்டீங்கனாலும் ஓகே தான். ஆனால் எங்களுக்கு இப்படி பிடிக்குங்கிறதுக்காக ரெண்டு மாதிரியுமே போட்டிருக்கோம் நாங்கள். சரியா? இப்போ நல்லா கலந்துக்கலாம். இதுக்கப்புறம் வந்து கடாயை காய வச்சு நல்லா ஒரு தோசைக்கல்லை காய வச்சு அப்படியே adai dosaiயாக வார்த்துடலாம். தோசையாக வேணாலும் விட்டுக்குங்க, இல்லை அடையாக வேணாலும் ஊற்றிக்கிங்க, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி.
இப்போ இதுக்கு மேலே நம்ம பொடிசாக நறுக்கி வச்சிருந்த தேங்காயை போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் முட்டை கூட விட்டுக்கலாம் அந்த மாவில், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிச்சின்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் வெஜிடேரியனாக இருந்துச்சுன்னா இதை தவிர்த்துருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிதமான தீயில ஒரு சைடு நல்லா வெந்திருக்கும், அப்படியே எடுத்து திருப்பி போட்டுருவோம். எங்கள் அடுப்பு வந்து ஒரு சைடாகவே எரியும்ப்பா, இது பெரிய அடுப்பு, அதனால வந்து உங்களுக்கு ரொம்ப கருகுன மாதிரி தெரியுது. ஆனால் இது செவந்து தான் இருக்குது, கருகல. ரெடி ஆயிருக்கும்ப்பா, எடுத்துடலாம். அவ்வளோதாங்கப்பா, முடிஞ்சிருச்சு. அது வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிட்டு சாப்பிட்டு பார்த்தோன்னா சரி அப்படியே அவ்வளோதான் போல இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பிட்டேன். வீடியோவை இன்னும் முடிக்கவே இல்லைன்னா அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் தான் இருக்கும். எமர்ஜென்சிக்கு செஞ்சு வச்சுக்கோங்க. எப்போ வேணாலும் நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க, பிள்ளைங்க வெளியில் ஹாஸ்டல் பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரிலாம் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா அவங்க தண்ணி மட்டும் கலந்து ஊற்றிக்குவாங்க அந்த மாதிரி. சரிங்களா? தெளிவாக சொல்லியிருக்கேன். செஞ்சு பார்த்துட்டு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லவும். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.